வாங்க, இன்றைக்கி அம்மா என்ன பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, மாங்காய் ஊறுகாய் தான் போடுறதுக்காக ஒரு மாங்காய் எடுத்து நல்லா தண்ணியில் கழுவிட்டு இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்து வச்சுட்டாங்க பார்த்துக்கோங்க. இந்த மாங்காய் ஊறுகாய் ஒரு வாரத்துக்கு வருங்க. சூப்பரான சுவையில் அம்மா மாங்காய் போட்டு தராங்க. ஒரு பத்து நிமிஷத்துலேயே மாங்காய் போட்டுடலாம். இது எப்படின்னு சொல்லி பாருங்கள். இந்த மாங்காவை நல்லா இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்து வச்சுக்கணும். இந்த அளவுக்கு நம்ம கட் பண்ணால் தான் நல்லாயிருக்கும். இதை விட சிறுசானா ஒரு மாதிரி கொல கொலன்னு ஆயிரும். இந்த மாதிரி கட் பண்ணி நம்ம மாங்காவை என்ன செய்யணும், ஒரு ரெண்டு மணி நேரம் இல்லை ஒரு மணி நேரத்தில் நம்ம என்ன செய்யலாம்னா வெயிலில் காய வைக்கலாம். காய வைக்காமையும் போடலாம். ஆனால் அம்மா வந்து வெயிலில் நல்லா காய வச்சு தான் எடுப்பாங்க. அப்போ தான் நல்லா பொழு பொழு நல்லா ஒன்றோடு ஒட்டாமல் சூப்பராக இருக்கும். அதனால் அம்மா என்ன செய்வாங்க, இந்த மாதிரி கட் பண்ணி தண்ணியில் போட்டு நல்லா கழுவி எடுத்துக்கிட்டு, இது மொத்தமே ஒரு மாங்காய் தான். அதில் எவ்வளோ பீஸ் கிடைக்கும் பார்த்தீங்களா? இந்த மாதிரி மாங்காவை நம்ம வாங்கினோன்னா இந்த மாதிரி நறுக்கி நம்ம சூப்பரான ஊறுகாய் போட்டுடலாம். இது சாம்பாருக்கு, அதே மாதிரி புளிக்குழம்புக்கெலாம் சூப்பராக இருக்கும். வெறும் பருப்பு வச்சு சாப்பிட்டோம்னா இந்த மாங்காய் ஊறுகாய்க்கு சூப்பராக இருக்குங்க. இந்த கல்யாண வீட்டில் வைக்கிற டேஸ்ட்டில் அம்மா வைப்பாங்க. எனக்கு ரொம்ப பிடிக்கும் இந்த மாங்காய் ஊறுகாய். அதை என்ன செய்ய அம்மா எல்லாத்தையும் கட் பண்ணிட்டாங்க. என்ன செஞ்சோம் அப்படின்னா வெளியே வெயிலில் போய் நல்லா காய வைக்கலாம்னு சொல்லி ஒரு சேரை போட்டு அடுத்து எடுத்து அதை நல்லா காய வச்சாச்சு பார்த்துங்க. இந்த அளவுக்கு காயணும். நம்ம இந்த இந்த பிசு பிசு தன்மை இல்லாத அளவுக்கு போடணும்னா வெயிலில் காய வைங்க. ஒரு மணி நேரம் இல்லை ஒரு அரை மணி நேரம் இருந்தாலும் சரி, ஒரு மணி நேரம் இருந்தாலும் சரி, வெயில் அடிக்காத சுக்கா நல்லா காஞ்சிரும். காஞ்ச பிறகு நம்ம ஒரு வடைச்சட்டியில் என்ன செய்யலாம் ஆனால் இது நல்லா வதக்கிடலாம். இது இப்போ என்ன செய்ய நல்லா காஞ்சிருச்சு. காஞ்ச பிறகு எடுத்து நான் எப்படி அம்மா வதக்குறாங்கன்னு காட்டுறேன் பாருங்க. நல்லெண்ணெயை ஊற்றி அதில் கடுகு, வெந்தயம், கருவேப்பிலை இவ்வளோ தாங்க. அதுக்கு பிறகு என்ன செஞ்சோம், நல்லா வதக்கின பிறகு நம்ம வத்தப்பொடி போட்டால் போதும், நம்மளுக்கு சூப்பரான மாங்காய் ஊறுகாய் கிடச்சிரும். அம்மா என்ன செய்வாங்க, நல்லெண்ணெயில் போடுங்க, அப்போ தான் கூடுதல் சுவை கிடைக்கும். இப்படி எதுக்கு காய வைக்கிறோம் அப்படின்னா நல்லா ஒட்டாமல் நல்லா பிசு பிசு தன்மை இல்லாமல் நல்லா சூப்பராக இருக்கும் பார்த்துக்கோங்க. கெட்டு போகாமல் இருக்கும். அதனால தான் வெயிலில் காய வச்சுட்டு நம்ம செஞ்சோம் அப்படின்னா சூப்பரான சுவையில் நம்மளுக்கு மாங்காய் ஊறுகாய் கிடச்சிரும். இன்றைக்கி நம்ம வீட்டில் மாங்காய் ஊறுகாய் தான் அம்மா குயிக்காக போட்டு கொடுத்தாங்க. இதே மாதிரி நீங்கள் போட நினச்சா நம்ம சேனல் பிடிச்சதா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் அம்மா போடுற வீடியோ அடுத்தடுத்து உங்களை வந்து சேரும். இந்த மாதிரி மாங்காய் ஊறுகாய் போட்டு நீங்கள் சாப்பிட்ட அனுபவம் இருந்தாலும் பரவாயில்ல, அதையும் கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். மாங்காய் ஊறுகாய் சொன்னாலே நம்ம வாய்க்கு எவ்வளோலாம் எச்சி வருது பார்த்தீங்களா? சூப்பரான சுவையில் மாங்காய் ஊறுகாய் ரெடி. மசால் பொடி மட்டும்தான், வத்தப்பொடி தான் கொஞ்சம் போடுவோம். அதை போட்டுட்டு ஒரு பெரட்டு பெரட்டிட்டு இந்த மாதிரி சுவையில் ரெடி பண்ணோன்னு வச்சுக்கோங்களேன், நம்ம என்ன குழம்பு வச்சாலும் ஒரு வாரத்துக்கு வச்சுக்கலாம். எங்கள் வீட்டில் இது ஒரு வாரத்துக்கு வரும். எனக்கு ரொம்ப பிடிக்கும் பார்த்துக்குங்க. அம்மா அடிக்கடி பண்ணுவாங்க. மாங்காய் சீசன்னால் அம்மா எனக்கு ரொம்ப பிடிச்சது சன் பண்ணி கொடுத்துட்டாங்க. அதே மாதிரி உங்களுக்கும் இந்த டேஸ்ட் பிடிக்கும் அப்படின்னா கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். நம்ம சேனல் பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய். அடுத்த வீடியோ சந்திப்போம். சூப்பராக மாங்காய் ஒரு ரெடி ஆயிடுச்சு. நான் சாப்பிட போகிறேன். அடுத்த வீடியோ சந்திப்போம். பாய் பாய் பாய்.